பொள்ளாச்சியிலேருந்து வரோம். தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தான் சினிமா. ஏன்னா அவருடைய வந்து மதுரைக்கு அப்புறம் அவர் வந்து பொள்ளாச்சி தான் அவருடைய மண்ணுன்னு சொல்ல முடியும். ஒவ்வொரு படத்துக்கு வர முதல் காந்தி பிறந்த மண்ணிலிருந்து
சர்க்கரை தேவன்,
சர்க்கரை தேவன், சின்ன கவுண்டரு, இப்படி கடைசியாக வந்து அவருடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா சகாப்தம். அவருடைய படம் வந்து பையனை வச்சு பண்ண படம்.
பையனை வச்சு
இப்படி இந்த படங்கள் எல்லாமே பொள்ளாச்சி நோக்கி வந்தது. அவருக்கு வரும்போதெல்லாம் நாங்கள் மணிஷ் ஹோட்டலில் பொள்ளாச்சியில் நாங்கள் தான் வரவேற்பு கொடுப்போம். அந்த வரவேற்பில் வந்து எங்களை ஷூட்டிங் தொடங்கும் போதும் சரி, முடிச்சு நைட் லாட்ஜுக்கு வரும்போதும் சரி, அவரோடு தான் இருப்போம். அப்படி ஒரு நெருக்கமான உறவு. எங்களை எல்லாம் வந்து ஒரு குழந்தைய அவருடைய பையன் மாதிரி தான் பார்த்துக்கிட்டாரு. நாங்கள் எங்களுக்கு நான் ஒரு 2-3 படம் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குது, இன்னும் படம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போதும் கூட அவரோட இம்ப்ரெஷன் தான், அவருடைய நல்ல ஒழுக்கம், அதே மாதிரி வந்து பொது சேவை அவருக்கான. இன்னைக்கும் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே ஒரு 1000 பேர்த்துக்கு 500 பேர்த்துக்கு சாப்பாடு போடுறாரு அப்படின்னா அவரை பார்த்து நாங்களும் அங்கே பொள்ளாச்சியில வந்து ஏதாவது ஒன்று நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றதே வந்து தலைவர் vijayakanth அவர்கள்னால தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தலைவரை நாம இழந்து வாடுறோம். ஸோ அவருடைய ஆத்மா வந்து இன்னி வரைக்கும் இங்கேயா கடவுளா வந்து பிரதிபலிக்குதுன்னு தான் சொல்ல முடியும்.
கேப்டன் வந்து நிறைய படங்கள் பொள்ளாச்சி பண்ணியிருக்காங்க.
ஆமா சார்.
நீங்க எந்தெந்த படங்களும் அவர் கூட சேர்ந்து பண்ணியிருக்கீங்க? நேரில் ஏதாவது பார்த்து
இல்ல நேர்ல அவரோட வரவேற்புல வந்து பூரா நான் தான் கூட இருப்பேன். நான் அவருடைய எங்களோட போட்டோஸ் நீங்க பாத்தீங்கன்னாலும் ஃபைல்ல வந்து நிறைய அவரோடு இருப்பேன். நாங்கள் எல்லா ரசிகர் மன்றத்தோட டீமையும் சரி, பொது சேவை இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு ஹெல்ப்னா இன்னைக்கு கூட ஒரு பொண்ணுக்கு வந்து படிப்புக்கான அவருக்கு செலவு கொடுத்தேன். அந்த பொண்ணு படிச்சு இன்னைக்கு அந்த பொண்ணு துபாயில இருக்கு.
உங்க ஊர்லயா?
ஆமா, எங்க ஊர்ல இருக்கிற பொண்ணு.
விஜயா சார்.
ஆமா, தலைவர் வந்து பணம் பேசிக்ல இருந்து செலவு பண்ணி அந்த பொண்ணை படிக்க வச்சு அந்த பொண்ணு இப்போ ஃபாரின் இருக்கு. அவர் இறந்தப்போ தொடர்ந்து பொள்ளாச்சியில் வந்து அது வந்து அதுக்காக அஞ்சலிக்கு வந்துருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு உன்னதமான தலைவர்.
எந்த வருஷம் நான்
என்ன சார்? சார் நான் 93ல இருந்து இருக்கேன் சார் தலைவரோட.
இல்ல, அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணா சொன்னீங்க.
ஆமா சார், 2007 2008 சார்.
2007
இது என்ன அந்த படிப்புக்குன்னா காலேஜ் படிப்புக்கா?
படிப்புக்கு, காலேஜ் படிப்புக்கான மொத்த செலவையும் அவரே ஏற்றுக்கிட்டார்.
இப்போ அந்த பொண்ணு என்னவா இருக்காங்க?
அந்த பொண்ணு வந்து அங்கே சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்காங்க துபாயில.
அவங்க ஏழை குடும்பம்.
ஆமா, ஏழை, சாதாரண ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க.
இப்போ அவங்க குடும்பம் ஓகே நல்லா இருக்கா?
அவங்க குடும்பம் நல்லா இருக்கு. அது வந்து தலைவர்னால தான் இருக்கு.
ஸோ அந்த பொண்ணு வந்து பார்த்தாங்களா இங்க?
sokkathangam
ஆமா, வந்து பார்த்தாங்க.
நீங்க தலைவர் கூட இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க
அவர் இல்லாதது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபீலுங்க?
சார், மிகப்பெரிய ஒரு இழப்புன்னு சொல்ல முடியும். நான் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு. அது யாரு எந்த தலைவர் வந்தாலும் கூட அது மாதிரி ஒரு ஈடு கட்ட முடியாது. எம்ஜிஆர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி வந்து தலைவர் வந்து அந்த மாதிரி ஒரு தலைவர்.
யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார், எதை கேட்டாலும்.
அவர் இறந்த அன்னைக்கு டிவியில இருந்து மீளவே முடியலைங்க.
அந்த மாதிரி நாங்கள் டிவிலேயே ஃபுல்லாக இருந்தோம்.
டிவிலையும் யூடியூப்லையும்
நாங்கள் அதை விட்டு நாங்கள் வெளியிலே மீள முடியாத ஒரு துயரத்தில் தான் இருந்தோம் நாங்கள்.
sokkathangam படப்பிடிப்பு சமயத்துல அவர் கூடவே இருந்து சாப்பிடக்கூடிய வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு கிடைச்சது. அவர் ஒரு 100 நாள் பக்கம் அங்க இருந்தாரு வானத்தை போல sokkathangam. இந்த டைம்ல அவர் கூட இருந்து உணவு அருந்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு கிடைச்சது. அதெல்லாம் மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். இந்த மண்ணில் அவர் கூட டிராவல் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு விஷயமே எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
பாக்கியமான மிக
அப்படி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல உங்கள்கிட்ட ஏதாவது பேசின அனுபவம் ஏதாவது சொல்லுங்க.
நிறைய அதாவது நம்ம sokkathangam படப்பிடிப்பு சமயத்துல வந்துட்டு அவர் நிறைய காமெடி எல்லாமே அடிச்சிருக்காரு. சாப்பிடும் போது நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. சீன் சமயத்திலும் நிறைய காமெடி அடிச்சிருக்காரு.
அந்த இடத்துல ஒரு டைம் கூட மத்தியான நேரம் வந்து சாப்பிட்ற டைமுக்கு உட்காந்துருந்தோம். அந்த டைம்ல உட்காந்துருந்த இடத்துல வந்து ஆனைமலை ஏரியா, அந்த இடத்துல வந்து சாப்பாடு வந்து பத்துல சாப்பாடு வந்து எப்பவுமே தலைவர் எப்பவுமே சாப்பாடு இல்லை முதல்ல எல்லாரும் சாப்பிட்டாங்களான்னு தான் கேட்பாரு. சாப்பிடலன்னா அவங்களுக்கு சாப்பாடு வர வச்சு சாப்பிட்டு அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இவர் சாப்பிட்டாரு. இது எத்தனை தலைவருக்கு வரும்
என்ன படம்?
sokkathangam
sokkathangam? இது எந்த தலைவருக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
அதாவது சாப்பாடு பஸ்ல கொண்டு வர வச்சுட்டு
பத்துல கொண்டு வர வச்சு அவங்கள சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் சாப்பிட்டாரு.
அதுக்கப்புறம் தான் அவரே சாப்பிட்டாரு.
எங்கள் அண்ணா படம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி மலை ரோட்லன்னு ஒரு பாட்டே வச்சிருக்காங்க.
ஆமா,
அந்த படம் எடுத்தப்பறம் நீங்க அங்க இருக்கீங்க.
அங்க இருக்கிறோம்
இருக்கு.
அந்த படம்
அதுல பேங்க் சீன் எல்லாம் கூட நியூ ஸ்கீம் ரோட்ல தான் படப்பிடிப்பே நடந்துச்சு.
வேணும். அந்த புது ரோடு, நியூ ஸ்கிரீன் ரோடு, புது ரோடுன்னு சொல்லுவாங்க அதைய, புதிய திட்ட சாலை, அந்த ரோட்ல தான் ஃபுல்லா நடந்துச்சு.
எங்க இல்லைன்னா மட்டும் இல்லைங்க, ஆரம்பத்தில் சர்க்கரை தேவர்ல இருந்துமே நாங்கள் டிராவல் பண்ணியிருக்கோம்.
இருந்து
ஏன்னா பொள்ளாச்சி ரத்னா எங்க குரு, அவர் கூடவே அந்த படப்பிடிப்பு சமயத்துல எல்லாம் டிராவல் பண்ணிருக்கோம்.
விஜய் சார் உதவி பண்ணி சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கிறவங்க வந்து மக்களுக்கு வந்து ஏதாவது நலத்திட்ட உதவிகள் பண்றாங்களா அவர் பேர்ல?
அவங்க பண்றாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு படிக்காதவங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்றாங்க. அது பேர் அது பாத்திமான்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணோட பேரு. அந்த பொண்ணு வந்து இன்னொரு குழந்தைக்கு வந்து அவங்க படிக்க வைக்கிறாங்க. அது வந்து எங்க தலைவர் அதை சொல்லும், எங்க தலைவர் என்னை கொடுத்து உயர்த்தினாரு, நான் யாருக்காவது என்னால முடிஞ்சது பண்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஹெல்ப்.
கேப்டன் போட்ட விதை இப்போ விருட்சமாகி எல்லாத்துக்கும் உதவி பண்ணிட்டு இருக்காங்க.
நிச்சயமா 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 கண்டிப்பாங்க.
இப்போ நீங்களே சொல்லிருக்கீங்க, நீங்க மாற்று கட்சி காங்கிரஸ் கட்சியும் தாண்டி இப்போ வந்து கேப்டனை பார்க்க வந்ததுக்கான காரணம் வந்து அவர் மேல.
ஆமாங்க, அவர் மேல இருக்கிற பற்று, மனிதாபிமானம், அவர் மேல இருக்கிற பற்று, சரிங்களா?
மனிதாபிமானம்
எனக்கு சினிமா துறையும் சரி, அரசியல் துறையும் சரி, அரசியல்னா இப்படிதான் இருக்கணும், எதையுமே துணிஞ்சு செயல்படணும், துணிஞ்சு வார்த்தையை வெளியிடணும், எதுக்காக தயங்கி கூடாது.
இல்லை, இன்னொரு சினிமா துறை இந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்கு, நடிகர் சங்கம் இந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்குன்னா அவருக்கு முதல் காரணம் அவர் தான்.
செகண்ட் ஹீரோ ஒரு படம் நடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
விஜய் சார் கூட நடிக்கிறது ஏதாவது வாய்ப்பு கிடைச்சது அவங்களுக்கு?
இல்ல வாய்ப்பு அப்ப வந்து அவரை பாக்குறதுக்கும் அவர் கூட இருக்கிறதுக்கும் தான் விருப்பப்பட்டோம். அவரும் நடிக்கணும் அல்லது கூட நடிக்கணும்னு விருப்பப்படல. ஏன்னா அப்ப நாங்க படிச்சுட்டு இருந்தோம், அதே மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அந்த மாதிரி இருக்கும்போது வந்து அவரோடு இருக்கணும்னு ஆசைப்பட்டோம், நாங்க நடிக்கணும்னு ஆசைப்பட்டோம். அவரோடு இருக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு.
அவரோட பையன் சண்முக பாண்டியன் வந்து ஹீரோவா நடிச்சிருக்காரு.
ஆமா ஆமாங்க.
அவரு கூட சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பு இருக்கும் அவருக்கு?
இல்ல, வாய்ப்பு கிடைச்சா கட்டாயமா நாங்க நடிப்போம். அவர் தலைவர் பொள்ளாச்சிக்கு வரும்போது கட்டாயமா இந்த பேட்டி பார்த்துட்டோ இல்லை இவங்களை கூப்பிடுங்க அப்படின்னு. என் பேர் பஞ்சலிங்கம், இவர் பேர் வெண்ணிலா ரவிக்குமார், இவர் மகேஸ்வரன். ஸோ நாங்கள் எல்லாருமே திரைத்துறையில தான் இருக்கிறோம். இருந்தாலும் அப்படி வரும்போது அட அப்பா கூட இருந்தவங்க இவங்களுக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்து சொன்னா நாங்கள் நடிக்கிறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம்.
இப்போ பொள்ளாச்சிக்கு வந்து இப்ப பெரும்பாலும் இப்ப முன்ன மாதிரி ஏன் நிறைய படங்கள் வந்து இப்ப ஷூட்டிங் வர்றது இல்லை? அதுக்கான காரணம் என்ன?
என்ன அதுக்கான காரணங்க சார், லொக்கேஷன் மேனேஜர்ஸு. அதே மாதிரி இங்கிருந்து வந்து எனக்கு இவ்வளோ கமிஷன் கொடு, இவ்வளோ பர்சன்டேஜ் கொடு அப்படிங்கிறது போறதுனால அந்த இடத்துக்கு வந்து சரியா ஒத்து வராமல் போறதுக்கு காரணம். இன்னும் நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. அது வந்து சரியான மக்களை சரியான ஒரு லொக்கேஷன் மேனேஜரை அணுகுனா சிறப்பாக இருக்கு. இவர் லொக்கேஷன் மேனேஜர் ஃபுல்லாக பார்ப்பாரு. இப்போ இவர் மாதிரி இருக்கிற
இல்ல, அதான் லொகேஷன் மேனேஜர் வந்து பெரும்பாலும் அதிகமான தொகை கேட்குறாங்க.
ரேட்டு கேட்குறாங்க. ஆமாங்க,
அதனால அதுவே பெரிய டார்ச்சரா இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப பெரும்பாலும் நிறைய
நிச்சயம்.
இல்லை, அது மட்டும் ஒரு காரணம்.
ஷூட்டிங் அங்க வர்றது இல்லை.
இன்னொன்று, அந்த இடங்கள் அரண்மனையெல்லாம் வந்து இப்போ வந்து நிறைய அரண்மனைகள் ஷூட்டிங் கொடுக்கறது இல்லை. ஒரு சில அரண்மனைகள் தான் இருக்கு. ஒரு சில அரண்மனைகள் தான் இப்போ ஷூட்டிங் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து புரைவாளையம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ அதெல்லாம் கொடுக்கறது இல்லை.
ஷூட்டிங் இருக்காங்க.
அது ஒரு காரணம்.
ஆ ஆமாங்க,
மிகப்பெரிய பசுமையான ஒரு
அந்த பசுமை வந்து கொஞ்சம்
கண்டிப்பாங்க,
டிஸ்ட்ரிக்ட்னா அது பொள்ளாச்சி தான்.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க.
அப்படிப்பட்ட பகுதிகளில் தான் வந்து பெரும்பாலான படங்கள் எடுத்திருக்காங்க.
ஆ
இன்னைக்கு வந்து அந்த பக்கம் இப்போ ஷூட்டிங்கும் வர மாட்டாங்களே.
அதுதான் வராதுக்கு காரணம் இந்த மாதிரி இருக்கிறவங்க தான், வேற யாருமே இல்லைங்க. என்னன்னா பணங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அந்த இடத்துல வந்து தடை போட்டு அங்க இருக்கிற அருமையான லொக்கேஷன் கொண்டு போய் காட்ட முடியாதுதான். ஒரு லொக்கேஷன் மேனேஜர் சென்னையிலேருந்து வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ இருக்கிற லொக்கேஷன் மேனேஜர் எனக்கு இவ்வளோ பணம் கொடு, இந்த பர்சன்டேஜ் கொடுத்தா நான் இவ்வளோ பண்றேன், இந்த இடத்துக்கு இவ்வளோ பணம் கொடு அப்படின்னு சொல்றதுனாலேயே நிறைய பேர் வராதுக்கு. ஏன்னா அவர் குறைய சொல்லலை, அது அவங்களோட சூழல்னு கூட சொல்லலாம். எப்பாவது ஒரு டைம் கிடைக்குது அந்த படம், அது நாம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இதுதான் உண்மையான விஷயம்.
அதாவது பொள்ளாச்சியில இருக்க ஒரு லொகேஷன் மாதிரி ஒரு பண்றாங்க, சரிங்களா?
ஆமா,
ஆனா நீங்க பொள்ளாச்சியில ஒரு டீம் அரேஞ்ச் பண்ணி அதை வந்து அவங்களுக்கு பூர்த்தி பண்ண முடியாதா?
இல்லை. இப்போ சென்னையில இருக்கிற சென்னையில லொக்கேஷனுக்கு என்ன சார்ஜ் கொடுக்குறாங்களோ அதே லொக்கேஷன் சார்ஜ் இப்போ அவங்க அங்கேயே கொடுக்க வேண்டியது.
பண்ண முடியல, அங்க கொடுக்க வேண்டியது.
இல்லை, அது பெரும்பாலும் என்னன்னா அங்கே வந்து லொக்கேஷன் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். அதை வச்சு அங்கே
ஆமாங்க,
அது வந்து ஆரம்பத்துல ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி
பல பல வந்து ஏழை எளிய மக்கள் பொழைச்சிட்டு இருந்தாங்கல்ல.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க,
பல ஜூனியர் துணை
துணை நடிகர்கள்
ஆமாங்க, ஆமாங்க.
நடிகர்கள்லாம் அந்த ஊர்ல இருக்காங்க. இப்ப அவங்களோட வாழ்வாதாரம்லாம் பாதிக்கப்பட்டுருச்சுல்ல.
கண்டிப்பா பாதிக்கப்பட்டிருக்குங்க. நீங்க ஒரு 100-200 பேர்த்துக்கு வேலை கொடுக்குற மாதிரி இருந்த இடத்துல நீங்க வந்து அங்க வேலை கொடுக்க முடியாத ஒரு காரணம். அதுக்கு வந்து இவங்க தான் எல்லாம் தான் காரணம்னு சொல்ல முடியும்.
இதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு உங்களுக்கு தோணுலையா?
இதுக்கு நாம் என்ன சரியான ஒரு பர்சனா வந்து லொகேஷன் மேனேஜருக்கும் சரியான ஒரு ஐடி கார்டு அந்த சங்கத்து மூலியமா அந்த ஏரியால இருக்கிற ப்ராப்பரா இருக்கிற பர்சனா வந்து ஒழுக்கமா இருக்கிற பர்சனுக்கு வந்து ஐடி கார்டு கொடுத்து அவங்கள வந்து ஷூட்டிங் பண்ணணும். இங்க இருக்கிற திரைத்தோட தான்.
இல்லை. இன்னொன்னு, எந்த லொக்கேஷன் மேனேஜர் வந்தாலும் அந்த இடத்துக்கு இதுதான் ஃபிக்ஸடுன்னு சார்ஜ் இருக்கணும்.
ஆ
ஏன்னா ஒரு லொக்கேஷன் 10,000, இன்னொரு லொக்கேஷன் 5,000.
இதை நீங்க வந்து அதுல தயாரிப்பாளர் சங்கத்துக்கோ இல்லை நடிகர் சங்கத்துக்கோ இயக்குனர் சங்கத்துக்கோ நீங்க வந்து இந்த பிரச்சனையை கொண்டு போகலாமே.
இல்ல கொண்டுட்டு போனா என்னன்னா சார், எங்களோட பேச்சு அங்க எடுபடாது. என்ன கேட்டா ஹைஃபையா போறதுனால உங்களுக்கு அது பெரிய விஷயமா இல்லை. ஒரு சின்ன படமா இருக்கும்போது தான் ரொம்ப ஃபீல் பண்றோம். பெரிய ப்ராஜெக்ட் படமா இருக்கிற போது அது வந்து நம்ம அதை பார்க்காத கட்டத்துல தான் நம்ம இருக்கோம். அதான் உண்மை.
விஜய் சாரோட நினைவிடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கு?
இன்னும் சாதிக்கணும், அவர் மாதிரி ஏதாவது முடிஞ்ச வரைக்கும் எங்களால முடிஞ்ச வரைக்கும் என்னெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அந்த உதவி செய்யணும்னு நினைக்கிறோம்.
ஒரு 123 நாளைக்கு மேல மக்கள் இன்னைக்கு வந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்க வந்து ஆத்மாத்மான திருப்தி, அதை வந்து என்ன சொல்றேன்னா, இறைவன் இடத்துக்கு போனா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை தலைவர் இடத்துக்கு வந்துட்டு போனா அந்த ஆத்மா கொடுக்குங்கிற நம்பிக்கை.
பல தொழிலாளர்களுக்கு வந்து சோறு போட்டு அழகு பார்த்த கேப்டன் சாரு இன்னைக்கு அவர் இல்லாத போது அவரோட மகன்கள் வந்து இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு வந்து உணவு போட்டுக்கிட்டு இருக்காங்க தினமும். அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அவர் வழியில அவருடைய பிளட்டு, அவருடைய ரத்தம், அது வந்து எப்பவுமே சோட போகாது. நிச்சயமா அதற்கான பயணத்தை கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே, நான் கருத்துக்களை பதிவு.
நீங்க மாற்று கட்சியா இருக்கீங்க.
ஆமாங்க,
விருதுநகர்ல உங்க கட்சி சேர்ந்தவர்கள் மாணிக்கம் தாக்கூர் இருக்காங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
கேப்டன் கேப்டனோட மகன், மூத்த மகன் பிரபாகரன் இந்த தேர்தல் முதல் தேர்தல் அவர் எம்பியா இருக்கிறாங்க. ஸோ மாணிக்கம் தாக்கூர் எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கோ அதே மாதிரி இவருக்கு சப்போர்ட் இருக்கு, அதிகமாக இருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ உங்களோட கருத்து கணிப்புப்படி யார் அதை வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல நாங்க இந்த
இல்ல அவர் வின் பண்ணணும்.
குறிப்பா பிரபாகரனுக்கு எந்த அளவுக்கு வெற்றி?
இல்ல, நான் இந்த கருத்தை வந்து அந்த இடத்துல பதிவு செய்ய முடியாத ஒரு விஷயம். ஏன்னா நான் என்னோட இடத்த விட்டு கொடுக்க முடியாத ஒரு தருணம். ஆனா தலைவரோட மகன் தோத்து போகக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் எங்க கையில இருக்கு. அதுல வந்து ஆனா இந்த இடத்துல வந்து முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான் சொல்ல முடியும்.
மாற்று கட்சியா இருந்தாலும் அவர் வின் பண்ணணும் ஒரு ஆசை இருக்கும்.
ஆசை என் மனசுக்குள்ள என்னோட ஆசை இருக்கு. ஆனா கட்சின்னு வரும்போது வந்து மாணிக் தாகூர் தான் ஜெயிக்கணுங்கிறவங்களும் என்ன, ஏன்னா என்னுடைய பாரம்பரியம் காங்கிரஸ், தலைவரோட பாரம்பரியம் காங்கிரஸ். சரிங்களா?
ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றிண்ணா, thank you.
அவர்.
என் பேர் மகேஸ்வரங்க, பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்கிறேன்.
3 மைக் இந்த மாதிரி யாருமா பேசுறீங்க?
3.
என் பேர் மகேஸ்வரன், பொள்ளாச்சியிலேருந்து வந்துக்கிறேன். இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதராக வாழும்போது ஒரு மனித நேயத்தோட வாழ்ந்த ஒரே மனிதர் வந்து கேப்டன் அவர்கள் தான். நான் சின்ன வயசுலேருந்து அண்ணவங்க சொன்ன மாதிரி தர்ம சக்கரம், சின்ன கவுண்டர், வானத்தை போல திரைப்படங்கள்லாம் வந்து எங்களுடைய பகுதியில் தான் எடுத்தாங்க. அப்போலாம் வந்து புரட்சி கலைஞரை பார்க்க முடியாதா அப்படின்னு எத்தனையோ நாங்கள் வந்து கிளாஸ்ல கட்டடிச்சுட்டு போய் பார்த்துருக்குறோம். சின்ன வயசுலேருந்தே அவரை தான் எங்களுக்கு பிடிக்கும். அவருடைய வசனங்களுக்கு வந்து எங்களுடைய கிராம மக்கள் அத்தனை பேருமே பொள்ளாச்சி அங்க மட்டும் இல்லை உலகம் முழுக்க இருப்பாங்க. இருந்தாலும் அவரை பிடிக்கிறதுக்கு ஒரே காரணம் அந்த போலீஸ்னா அதனுடைய உடல் வாக்கு, அந்த வசனங்கள், அவர் கொடுக்குற டெலிவரி, ஃபைட் சீனு, இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து ரொம்ப அடிமையாக இருந்தோம் நல்லா. அது காலப்போக்கில் என்னாச்சு, vijayakanth vijayakanthனு அவ்வளோ இதாக இருந்தோம். ஆனால் அவரும் அந்த மனிதருக்கு வந்து இப்படி ஒரு மிக விரைவில் இப்படி ஒரு காலமாவார்னு எதிரே பார்க்கல. அன்னைக்கு காலையில் வந்து நான் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு vijayakanth காலமானார்னுமே, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா இறந்ததுக்கு நான் எவ்வளோ கவலைப்பட்டனோ அதை விட, ஏன்னா நான் சின்ன வயசுல தந்தை இழந்தவன், அதை விட அதிகமாக கூட நான் கவலைப்பட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் அவரை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி ஒரு மனுஷன் ஏன் இந்த இப்போ வந்து அவரை கடவுளாக பார்த்துட்டு இருக்கிறோம், ஏன் வந்து அந்த கடவுளை வந்து இனி இவரை வந்து இனி நீண்ட ஆயுள் கொடுக்கல அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஏன் இந்த கடவுள் வந்து உண்மையான மனிதரை இனி வந்து ஆயுளை வந்து நீட்டி கொடுக்கல? அவர் இருந்தாருன்னா எத்தனையோ கோடி மக்களுக்கு வந்து சாப்பாடு போறதுங்கிறது ரெண்டாவது, அவர் இருக்கிறாருங்கிறத நினைச்சுக்கிட்டே எத்தனையோ பேர் திருப்தியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவர் இல்லை அப்படிங்கும் போது அது நம்ம வாழ்ந்துதான் ஆகணும். எவ்வளவு பெரிய இழப்பா இருந்தாலும் நம்ம வாழ்ந்துதான் ஆகணும். ஆனா அந்த இழப்பை ஈடுகட்ட முடியாம தான் எல்லாருமே இருக்கிறாங்க. நான் வந்து கட்சி ரீதியா வந்து இல்லை, நான் வந்து ஒரு மனித நேயமா வந்து பாக்குறேன். என்னைக்குமே எங்க வீட்டுல ஒரு அப்பா ஸ்தானத்துல தான் பாக்குறோம். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே. நான் சின்ன வயசுலேருந்து vijayakanthோட ஃபேனா இருந்தாலும் அவருடைய வசனங்களை பேசி மேடையில கைதட்டு வாங்கியிருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு 2 வசனம் மட்டும் பேசணும்னு ஆசைப்படுறேன். சரிங்களா? ரொம்ப நேரம் நாங்கள் பேசிட்டோம், இருந்தாலும் ஒரு சில வசனங்கள் வந்து அவர் சொன்ன, ஹேய் புயல் அடிச்சு பொழைச்சவ இருக்கான்டா, ஆனா இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவ இல்லடா. உன்னை அடிச்சா அரசியல்வாதி சப்போர்ட் கேட்டு வந்துருவீங்க, லஞ்ச ஊழல்னு எவனாவது வந்தீங்கன்னா தூக்கி போட்டு மிதிப்போம் பாத்துக்குங்க. நல்ல அரசியல் பண்ணுங்க, என்ன மாதிரி மனித நேயமா எல்லாருமே இருங்க. மனித நேயத்தை தாண்டி இந்த கெட்ட கெட்ட விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் பாப்பாரோ இல்லையோ, அந்த கடவுள் உங்களுக்கு கெட்ட விஷயத்தை கொடுப்பாரு. திருந்திக்கிற வழியை பாருங்க. வரட்டா? நான் இல்லைன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. என்ன மாதிரி பல உருவங்க மனித நேயத்தோட செயல்பட்டு இருக்கிறது. அது நீங்க நான் செஞ்சதுக்கான பலன்னு நீங்க நினைச்சுக்குங்க. என்னை பத்தி கவலைப்படாதீங்க. என்ன மாதிரி என்னோட கடமையை நீங்க செய்யுங்க.